கன்னியாகுமரி விவேகானந்தர் மண்டபத்தில் நடைபெறவுள்ள பிரதமர் Modi-யின் தியான நிகழ்ச்சிக்கு தடை விதிக்க வேண்டுமென திமுக, காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் தேர்தல் ஆணையத்தில் புகார் அளித்துள்ளன. மக்களவைத் தேர்தலின் இறுதிக்கட்ட வாக்குப்பதிவு நாளை மறுநாள் நடைபெறவுள்ள நிலையில் இன்றுடன் பிரச்சாரம் ஓய்கிறது. ஆனால் பிரதமர் மோடி கன்னியாகுமரியில் தியானம் என்ற பெயரில் மறைமுக பிரச்சாரத்தில் ஈடுபட உள்ளதாக எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டியுள்ளன. அவரது தியான நிகழ்ச்சி தொலைக்காட்சிகளில் நேரலையாக ஒளிபரப்பப்பட்டால் அது தேர்தல் விதிமீறல் என்றும் எதிர்க்கட்சிகள் கூறியுள்ளன. இதனால் Modi-யின் தியான நிகழ்ச்சிக்கு தடை விதிக்க கோரி காங்கிரஸ், திரிணாமுல் காங்கிரஸ், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் உள்ளிட்ட கட்சிகள் தேர்தல் ஆணையத்தில் புகார் அளித்துள்ளன.
जो चुप्पी रहने का समय होता है अड़तालीस घंटे चुनाव के पहले, उसमें कोई भी नहीं, चाहे कितना बड़ा लीडर हो, वो किसी रूप से, सीधे रूप से या परोक्ष रूप से कैंपेनिंग नहीं कर सकता। हमें कोई आपत्ति नहीं है, कोई व्यक्ति, कोई लीडर कुछ भी करे, मौन व्रत रखे या कैंपेन करे, लेकिन वो साइलेंस पीरियड में इनडायरेक्ट कैंपेनिंग नहीं होनी चाहिए।
தியான நிகழ்ச்சி மூலம் மோடி மறைமுகமாக தேர்தல் பரப்புரையில் ஈடுபடுவதோடு சுற்றுலா பயணிகளும் பாதிக்கப்பட்டிருப்பதாக திமுக குற்றம் சாட்டியுள்ளது. Modi-யின் தியான நிகழ்ச்சியை ரத்து செய்ய கோரி திமுக சார்பில் கன்னியாகுமரி மாவட்ட தேர்தல் அலுவலரிடம் புகார் மனுவும் அளிக்கப்பட்டுள்ளது.
அதாவது நான்காம் தேதி வரையிலும் தேர்தல் நடைமுறையிலே இருந்து கொண்டிருக்கின்றது. தேர்தல் ஒன்றாம் தேதி வரை நடைபெற உள்ளது. பிரதமர் அவர்கள் முப்பதாம் தேதியிலிருந்து இங்கு இருப்பது இது இந்தியா முழுவதும் பிரதிபலிக்கக்கூடிய ஒன்றாகும். இதனாலே இது ஒரு தேர்தல் யுக்தியாகும், தேர்தல் பரப்புரையும் ஆகும். இந்த பரப்புரைக்கு தேர்தல் ஆணையம் உதவி செய்வது போன்ற ஒரு சூழ்நிலை ஏற்படுகின்றது. அதை இதை வன்மையாக கண்டிக்கின்றோம். இதற்கு அனுமதி வழங்கக்கூடாது என நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.
தேர்தல் விதிகளை மீறி பிரதமர் மோடி நடத்த உள்ள தியான நிகழ்ச்சியால் சுற்றுலா பயணிகள், வியாபாரிகள் பாதிக்கப்படுவதாக அதிமுகவின் கூட்டணி கட்சியான எஸ்டிபிஐ கண்டனம் தெரிவித்துள்ளது. ஆட்சியில் இருந்தபோது மக்களுக்கு துன்பத்தை விளைவித்துக் கொண்டிருந்த பிரதமர் மோடி ஆட்சியை விட்டு போகும் போதும் நாட்டு மக்களுக்கு துன்பம் தரும் நிகழ்ச்சி நிரலையே நிகழ் நிகழ்த்தி காட்ட உள்ளதாக எஸ்டிபிஐ தலைவர் நெல்லை முபாரக் கூறியுள்ளார். மேலும் தமிழ்நாடு வரும் Modi-க்கு எதிர்ப்பு தெரிவித்து கருப்பு கொடி போராட்டம் நடைபெறும் என்று தந்தை பெரியார் திராவிடர் கழகம் அறிவித்துள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.